எங்க அப்பா அடிக்கடி ஒரு வார்த்தை பயன்படுத்துவார். ஆறு நாள் அனாதை புள்ள மாதிரி சுத்திட்டு ஏழாவது நாள் மாத்திரம் வந்து, அப்பா நான் உங்களை பார்க்குறேன்ப்பா, நான் உங்களை நேசிக்கிறேன்ப்பா. நம்ம பண்றதெல்லாம் அப்படிதாங்க பேசுறேன், நானும் சேர்த்து தான் சொல்றேன். நான் ஆறு நாள் ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு தொடர்பே இருக்காது, பேசியிருக்கவே மாட்டோம் ஆண்டவர் ஆண்டவர் கூட. ஆனால் ஏழாவது நாள் மாத்திரம் நல்ல வெள்ளையன் சொல்லியமா சட்டையெல்லாம் போட்டு ரெண்டு கையை உயர்த்தி, அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி அப்படியே ஆண்டவர் பார்ப்பார். யாரு பெத்த புள்ளியும் தெரியல, தனியா பெணாத்தின் தான் வந்து பார்ப்பார். Come on. அது இல்லைங்க வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இருக்கிற உறவு, ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இருக்கிற அந்த ஃபெலோஷிப், அதுதான் அந்த நண்பன், அந்த சிநேகிதர் விரும்புகிறார். என் பிள்ளை என் கூட ஒவ்வொரு நாளும் பேசணும்னு துடிச்சிட்டு இருக்கிறாருங்க. ஆனா நமக்கு இன்னைக்கு பிஸி, வாழ்க்கையில பிஸி, அவரோட பேச நேரம் இல்லை, வேதத்தை படிக்க இன்னைக்கு நேரம் இல்லை. அவர் அங்க துடிச்சிட்டு இருக்கிறார், என் பிள்ளை என் கூட பேசவே மாட்டார் அப்படின்னு. நீங்க அதிகமா நேசிச்ச உங்க நண்பர்கள், உங்க சிநேகிதர்கள் ஒருவேளை உங்ககிட்ட ஒரு நாள் பேசலாம், உங்க இருதயம் எப்படிங்க இருக்கும்? ஒரே மெசேஜ், வாட்ஸ்அப் கால் மாத்தி மாத்தி அடிக்க மாட்டீங்க. ஆனா அவர்கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சுல, அவர்கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சு, அப்பான்னு கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, அவர் சமூகத்துல உட்காந்து எவ்வளவு நாள் ஆச்சு. சும்மா வேலைக்கு போகும்போது அம்மா கேட்கறாங்கட்டு கேலண்டர்ல ஒரு வசனத்தை படிச்சுட்டு கால் வேக வேக ஓடுது. அப்ப கூட உன்னை பாதுகாக்கிறார் பாத்தீங்களா? அதுதாங்க ஒரு சிநேகிதத்தினுடைய மென்மையான தன்மை. அவருடைய இருதயம் இன்னைக்கு எப்படி இருக்கு, என்ன விரும்புறாரு, அதெல்லாம் தெரிஞ்சுக்க நமக்கு தேவையில்லை. நமக்கு நமக்கு என்னன்னா தெய்வம்னா நம்ம கேட்டவொடனே ஒண்ணு கொடுக்கணும், அதுதான் தெய்வம் இருக்குதுன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அவர் விரும்புறதில்லை என்ன தெரியுமா? நம்ம நம்ம இன்னைக்கு நிறைய சொல்லுவோம், நான் ஆண்டவருக்காக இதை பண்ணேன், அதை பண்றேன், இவ்வளோ பெருசாக பண்றேன், சர்ச்சில் சேர் போடுறேன், க்ளீன் பண்றேன். ஆனால் அவர் அவர் கேட்கறதுல என்ன தெரியுமா? நீ எனக்காக என்ன வேணா பண்ணலாம்டா, ஆனால் என்னோட கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து பேசிட்டு போடான்னு தான் விரும்புறாரு. என் இருதய குமுறல், ஆவியானவருடைய குமுறலை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு நீங்கள் திறந்து கொடுப்பீர்களானால் அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் பல தடவை உணர்த்தியும் இருதயங்களை கடினப்படுத்தி கொண்டு காதுகளை அடைத்திருக்கிற செவிட்டு விரியன்களை போல ஒருவேளை நான் இருப்பேன், அப்படிதான் நான் இருப்பேன் நீங்க சொல்லி உங்க இருதயத்தில் இருமாப்பா இருந்தீங்கன்னு சொன்னா எல்லா மனுஷனை காட்டிலும் பரிதபிக்கப்பட்ட நிலைமை ஒன்று வந்துவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, அவர் வருகிற காலம் மிக சமீபமாக இருக்கிறது. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அவரோடு கூட பேசுங்க. ஆறு நாள் அவரோடு கூட ஒரு உறவு, ஒவ்வொரு நாளும் ஒரு உறவு. At least one hour daily in his presence. அவரோடு கூட உறவு. போய் உக்காந்து, அப்பா என் இருதயத்தை உணர்வால நிரப்புங்கப்பா, உங்களுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ கிருபை தாங்க, அபிஷேகத்தால் நிரப்புங்க, கனிகளால நிரப்புங்க, உங்க பிரசன்னத்தால நிரப்புங்க என்று ஒவ்வொரு நாளும் அவருக்குள் அந்த ஃபெலோஷிப்பை தான் அவர் விரும்புகிறார். சும்மா போயிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், எனக்கு வந்து இது வேணும், எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், அதெல்லாம் வந்து பழைய காலத்து பிரேயர், அதெல்லாம் ஆண்டவர் விரும்பல. கிறிஸ்துவுக்குள் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இன்னும் பவுல் அதான் வேதனைப்படுற, இன்னும் பால் குடிக்கிற குழந்தைய போல வச்சு உட்காந்துருக்கிறீங்களேப்பா, காலத்தை பார்த்தா நீங்களாம் போதகர்களாக வேண்டி நீங்கள் இன்னும் குழந்தைய போல இருக்கிறீங்களே அப்படின்னு வேதனைப்படுறாரு. இன்னும் ஆண்டவர்கிட்ட போன, ஆண்டவர் எனக்கு இது வேணும், எனக்கு வந்து இவங்க அடிச்சிட்டாங்க, இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா இருக்குது ஆண்டவர், அவங்க காலை உடைங்க ஆண்டவர், நீங்க அப்படிலாம் ஜெபம் பண்றவரு. நீங்க சர்ச்சு நாங்கள் போகிற சர்ச்சுக்கு என் பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்க ஆண்டவர், அது அடுத்த வாரம் வரவே கூடாது ஆண்டவர், இன்னைக்கு அப்படிலாம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதுக்காக ஆண்டவர் பிரசன்னத்துக்கு வரோம். எனக்கு வீடு கொடுங்க. இது ஆண்டவருக்கு ஆசீர்வாதம்லாம் ஒரு ஒரு லேசான காரியம். ஆனால் அவர் விரும்புறதுல என்ன தெரியுமா? அவர் சமூகத்துக்கு போய் என் பிள்ளை அவரை போல நான் மாறணும், அப்பாவை போல மாறணும், அந்த நண்பனை போல நானும் மாறணும்னு எப்போ கேட்பீங்கன்னு ரொம்ப காதை அவர் பக்கத்திலேயே வச்சு கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆமென். சத்தமர் ஆமென். உன் இருதயத்தை இன்றைக்கு நீ திறந்து கொடுப்பாயானால், நான் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து ரொம்ப கம்பல்லாம் பண்ணவே மாட்டார். He is a gentle God, gentle spirit. ரொம்ப நான் இன்னைக்கு வந்து உன் கூட தான் இருந்தாகணும் அப்படின்லாம் பண்ணவே மாட்டார். கதவை தட்டுவார், திறந்தீங்கன்னா உள்ள வருவார். ஒன்னொருத்தர் இருக்கிறான், கதவை திறக்காம திறந்த உடனே ஏதோ உள்ள போற மாதிரி உள்ள வந்துடுவான். அவரை போ அவனை போல அல்ல. இதோ வாசற்படியில் நின்று கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு உங்க இருதய கதவை தட்டி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற யாருக்கோ தான் கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். உங்க இருதய கதவை தட்டிட்டே ரொம்ப நாளா தட்டிட்டு இருக்கிறார். இன்றைக்கு உன் இருதயத்தை திறந்து கொடுப்பாயானால் அவர் உன்னோடு பேச விரும்புகிறார். காரணம், நான் சொல்லுகிற சிநேகிதர் அவர் பேசுகிற சிநேகிதர். ஆமென். சத்தமர் ஆமென்.